Hello everyone, welcome to our channel S S J S vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பைனாப்பிள் ஜாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு டென் மினிட்ஸ்லலாம் இது செஞ்சிடலாம் நம்ம. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பைனாப்பிளை தோலை சீவி, ஒரு முழு பைனாப்பிள் தான் எடுத்திருக்கேன். தோலை சீவி நல்லா பொடுசாக வெட்டி எடுத்துக்குவோம். இதை வந்து ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சுக்குவோம். அப்படி வேக வச்சோம் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஜூஸியாக. இப்போ ஒரு காரம், அதோட கொஞ்சம் ஒரு அரை பச்சை மிளகாய் மட்டும் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரம், இனிப்பு நல்லா புளிப்பாக நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நான் இதை அப்படியே வேக வச்சுக்கிறேன். இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும். நல்லா வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு பாருங்கள், எவ்வளோ நல்லா குழஞ்சியாக வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி இதை நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த சர்க்கரை வேணாம், இது வெள்ளை சுகர் வேணும்னா நீங்கள் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. அந்த சர்க்கரையோட நாட்டு சர்க்கரை தான் உடம்புக்கு ஹெல்த்து. இந்த சர்க்கரை போட்டு நல்லா வத்தட்டும். வத்தணும் நல்லா நம்மளுக்கு ஜாமோட அந்த க இது வரும். பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. பார்க்கையிலே அப்படியே சாப்பிடணும் போல் தோணும். நம்ம ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காவை தட்டி அதையும் அதில் போட்டுக்குவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு இப்போ முந்திரி திராட்சை அது ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து அதையும் போட்டு நல்லா பொரிச்சுக்குவோம். பொரித்து இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருக்க இதை வந்து பைனாப்பிள் ஜாமை அதில் அப்படியே இந்த நெய்யில் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அவ்வளோதான், ஜாம் ரொம்ப ஈஸி ரெடி. ஒரு டென் மினிட்ஸு நம்ம குக்கரில் வேக இருக்கிறதுனால பத்து நிமிஷம், அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு அஞ்சே நிமிஷம் தான் இந்த இது ஜாம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்கும். பார்க்கவே பாருங்கள், அப்படியே எச்சி ஒரு பாருங்கள், அப்படியே கொதிக்குது பார்க்கவே. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.